Voice of Tamil 24.
Tamil சினிமாவில் ஹீரோவின் நண்பர்களில் ஒருவராக நடிக்க துவங்கியவர் soori. சொந்த ஊர் மதுரை. சினிமாவில் நடிக்கும் ஆசையில் வந்தவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. எனவே கிடைக்கும் வேலைகள் எல்லாவற்றையும் செய்து வந்தார். சென்னையில் பல கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பும் பெயிண்டும் அடித்திருக்கிறார் soori. இப்படி கஷ்டப்பட்டுதான் சென்னையில் தாக்குப்பிடித்தார். வெண்ணிலா கபடி குழு படத்தில் இடம்பெற்ற பரோட்டா சாப்பிடும் போட்டி சம்பந்தப்பட்ட காட்சிகள் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற soori பரோட்டா சூரியாக மாறினார். மேலும் சிவகார்த்திகேயனுடன் கூட்டணி போட்டு soori நடித்த படங்களும் சூப்பர் ஹிட் அடித்தது. குறிப்பாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் சூரியும் சிவகார்த்திகேயனும் அடித்த லூட்டி ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. அதேபோல ரஜினி முருகன் படத்தில் இருவருக்குமான காமெடி காட்சி ரசிகர்களை சிரிக்க வைத்தது. அதன் பின் பல திரைப்படங்களிலும் காமெடி காட்சிகளிலும் நடித்தார் soori. ஜில்லா படத்தில் விஜயுடனும், வேதாளம் படத்தில் அஜித்துடனும், அஞ்சான் படத்தில் சூர்யாவுடனும் நடித்தார். அப்படி அவர் நடித்துக் கொண்டிருந்த போதுதான் விடுதலை திரைப்படம் மூலம் அவரை ஹீரோவாக மாற்றினார் vetrimaaran. இந்த படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி ஸ்கோர் செய்தார் soori. அந்த படத்தின் வெற்றிக்கு பின் சில படங்களில் ஹீரோவாக நடிக்க ஒப்பந்தமானார். அப்படி வெளியான கருடன் படமும் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. எனவே தொடர்ந்து ஹீரோவாக மட்டுமே நடிப்பேன், இனிமேல் காமெடி காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என அறிவித்துவிட்டார். சமீபத்தில் வெளிநாட்டில் ஸ்டைலாக கண்ணாடி அணிந்து soori அமர்ந்திருந்த புகைப்படம் ஒன்றும் இணையத்தில் வைரலானது. இந்நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய பார்த்திபன், சூரியை இப்படி பார்க்கவே சந்தோஷமாக இருக்கிறது. கிராமத்திலிருந்து சென்னை வந்த அவர் அடைந்துள்ள உயரம் ஆச்சரியமாகவே இருக்கிறது. இப்போது அவரின் சம்பளம் 8 கோடி. முன்பு சாலிகிராமத்தில் இடம் வாங்கினார், இப்போது சாலிகிராமத்தையே விலை பேசிக் கொண்டிருக்கிறார் என சிரித்தபடியே சொன்னார் பார்த்திபன்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.